ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை உபாகமம் 26ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். நான் உண்டு பண்ணின எல்லா ஜாதிகளை பார்க்கிலும் புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன். இன்று ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தை, உங்களை சிறந்திருக்கும்படி செய்வேன் என்று வாக்கு பண்ணுகிறார். வேதத்திலே அநேக தேவ மனிதர்கள் சிறந்திருக்கும்படியாய் புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் அவர்கள் சிறந்தவர்களாய் இருந்திருக்கிறார்கள். ஒரு மூன்று நபர்களை நான் உங்களுக்கு உதாரணமாய் சொல்லுகிறேன். முதல் நபர் யார் என்று சொன்னால் யோசேப்பு. யோசேப்பு அந்நிய தேசத்திலே அவன் அதிபதியாய் அவன் இருந்தான். அவனுடைய வாழ்க்கையிலே தேவன் ஒரு உயர்வை கட்டளையிட்டிருந்தார், ஒரு புகழை கொடுத்திருந்தார். காரணம் என்ன என்று சொன்னால், அவனை குறித்து நாம் ஆதியாகமம் 39:9 பார்க்கிறோம். நான் தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று சொல்லி அங்கே சொல்வதை பார்க்கிறோம். எனவே நான் பாவம் செய்வதற்கு உடன்படுவதில்லை, நான் தீமை செய்வதில்லை என்று சொல்லி பாவத்தை விட்டு விலகி ஓடுகிறான். எனவே முதல் காரியம், உங்களுடைய வாழ்க்கையிலே தேவன் உங்களை சிறந்திருக்கும்படி செய்ய வேண்டும் என்று சொன்னால் முதலாவது தேவனுக்கு பயப்படுகிறவர்களாய் இருக்க வேண்டும். வேதம் சொல்கிறது, தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் என்று சொல்லி. எனவே முதல் காரியம் தேவனுக்கு பயப்படுகிற பயம் உங்களுக்குள்ளே இருக்கும் என்று சொன்னால் தேவன் உங்களை உயர்த்துவார். இரண்டாவது, தானியேல் என்கின்ற தேவ மனிதனை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். தானியேல் அடிமையாக பாபிலோனுக்கு கொண்டு செல்லப்பட்டவன். ஆனால் பாபிலோனிலே அங்கே தேவன் அவனை உயர்த்துவதை பார்க்கிறோம். காரணம் என்ன? தானியேல் 1:8 நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால், அவன் தன்னை தீட்டுப்படுத்தாதபடிக்கு தீர்மானம் பண்ணி கொண்டான் என்று சொல்லப்படுகிறது. அப்படியானால் தேவனுக்காக நீங்கள் வைராக்கியம் பாராட்டுவீர்கள் என்று சொன்னால் தேவன் உங்களை உயர்த்துவார். எதிலே வைராக்கியம் பாராட்ட வேண்டும்? பக்தியிலே, பரிசுத்தத்திலே நாம் வைராக்கியம் உள்ளவர்களாக இருக்கும்போது தேவன் நம்மை உயர்த்துவார். எனவே முதல் காரியம், எப்பொழுது உயர்த்துவார், யாரை உயர்த்துவார் என்று சொன்னால், முதலாவது அங்கே தேவனுக்கு பயப்படுகிறவர்களை அவர் சிறந்திருக்கும்படி செய்வார். இரண்டாவது, தேவனுக்காக வைராக்கியம் பாராட்டுகிறவர்களை சிறந்திருக்கும்படி செய்வார். மூன்றாவது, தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்றவைகளை செய்கிறவர்களை அவர் சிறந்திருக்கும்படி செய்வார்.
அப்போஸ்தலர் 13:22 நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால், தாவீதை குறித்து அங்கே சொல்லப்படுகிறது, அவன் என் இருதயத்துக்கு ஏற்றவன், ஏனென்றால் எனக்கு சித்தமானதெல்லாம் அவன் செய்வான் என்று அங்கே சொல்லப்படுகிறது. அருமையானவர்களே, தேவனுக்கு பிரியமான காரியங்களை யாரெல்லாம் செய்கிறார்களோ அவர்களை தேவன் உயர்த்துவார் என்று உங்களை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். நீங்கள் சிறந்திருக்க வேண்டும் என்று சொன்னால் தேவன் மூன்று காரியங்களை உங்களிடத்தில் எதிர்பார்க்கிறார். ஒன்று, நீங்கள் தேவனுக்கு பயப்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். இரண்டாவது, தேவனுக்காக வைராக்கியம் பாராட்டுகிறவர்களாக இருக்க வேண்டும். மூன்றாவது, தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்றவர்களாக அவருடைய சித்தத்தின்படி செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். தேவன் உங்களை உயர்த்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.